இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, தினம் ஒரு திருப்பாடல் எனும் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாம் தியானிக்க இருக்கக்கூடிய திருப்பாடலானது திருப்பாடல் எண் நூற்றி பத்தொன்பது. இத்திருப்பாடல் விபத்தில் மிக நீளமான ஒரு திருப்பாடலாகவும் மிகப்பெரிய அதிகாரம் கொண்ட ஒரு பகுதியாகவும் கருதப்படுகின்றது. இத்திருப்பாடல் அக்ரோஸ்டிக் போயம் என்கின்ற அடிப்படையில் வருகின்றது. அதாவது எபிரேய மொழியில் இருக்கக்கூடிய சொற்களை வைத்து, அந்த எழுத்துக்களை வைத்து இந்த திருப்பாடலானது எழுதப்பட்டிருக்கின்றது. இத்திருப்பாடல் பாபிலோன் அடிமைத்தனத்திற்கு பிற்பாடு எழுதப்பட்டதாக கருதப்படுகின்றது. ஏனென்றால் அந்த அடிமைத்தனத்துக்கு பிறகு இஸ்ராயேல் மக்கள் தங்களுடைய வாழ்வை அவர்கள் புனரமைக்க ஆரம்பிக்கின்றார்கள். ஆண்டவரின் திருச்சட்டத்தின் பேரால் தங்களுடைய வாழ்வின் முறையை அவர்கள் மீண்டும் கட்டி எழுப்ப ஆரம்பிக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் எழுதப்பட்டதுதான் இத்திருப்பாடல் என்று கூறப்படுகின்றது. இத்திருப்பாடல் யார் எழுதினார் என்பதை பற்றி விவிலிய பேராசிரியர்களுக்கு அவ்வளவாக தெரியவில்லை. அவர்கள் தாவீதரசரோ அல்லது எஸ்ராவோ அல்லது பெயர் தெரியாத ஒரு திருப்பாடல் ஆசிரியரோ இப்பாடலை எழுதியிருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. இத்திருப்பாடலினுடைய இறையியல் பின்னணியை சற்று நாம் எண்ணி பார்க்கலாம். இத்திருப்பாடல் கடவுளுடைய வார்த்தையினுடைய மேலாதிக்கத்தை இது கொடுக்கின்றது. அதாவது கடவுளுடைய வார்த்தை, அதாவது அவருடைய கட்டளை மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. அதிலே எந்த விதமான ஒரு குறைபாடும் கிடையாது, அது நிறைவாய் இருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் அது நம்பகத்தன்மையும் நம்முடைய வாழ்வுக்கு மிகவும் அடிப்படையாய் தேவையாக கடவுளுடைய கட்டளை இருப்பதை குறித்து இத்திருப்பாடல் நமக்கு எடுத்துரைக்கின்றது. இன்னொன்று என்னவென்றால், நாம் கடவுளுக்கு செலுத்தக்கூடிய ஒரு பலியாக நம்முடைய கீழ்ப்படுதலை கொடுக்கலாம் என்று கூறப்படுகின்றது. இத்திருப்பாடல் நமக்கு விலையுயர்ந்த பொருட்களை காணிக்கையாகவோ அல்லது விலங்குகளையோ காணிக்கையாக தராமல், மாறாக நம்முடைய கீழ்ப்படிதலை கடவுளுக்கு ஒரு உண்மையான வழிபாடாக அவருடைய கட்டளைகளை பின்பற்றுவதன் மூலமாக நம்மால் செலுத்த முடியும் என்கின்ற ஒரு புதிய ஒரு நோக்கத்தை இது எடுத்துரைக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இறைவனுடைய வார்த்தையை ஒரு வழிகாட்டியாக பார்க்க இது அழைக்கின்றது. அதாவது இத்திருப்பாடலில் வசனம் நூற்றி ஐந்திலே, என் காலடிக்கும் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு ஒளியும் அதுவே என்கின்ற அந்த வார்த்தையின் மூலமாக திருச்சட்டத்தை நாம் பின்பற்றுவதின் மூலமாக வாழ்விலே நன்மையான பாதையை நோக்கி நம்மால் நடக்க முடியும், கண்டறிய முடியும் என்கின்ற ஒரு கட்டளையையும் இது கொடுக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இத்திருப்பாடல் ஆசிரியர் இவ்வாறாக கூறுகின்றார், நாம் நம் வாழ்விலே ஏற்படக்கூடிய, நாம் சந்திக்கக்கூடிய துன்பங்களை ஏற்றுக்கொண்டாக வேண்டும். அப்படி நாம் ஏற்றுக்கொள்ளும் போது நம்முடைய வாழ்விலே புது பலன் கிடைக்கும் என்று அவர் கூறுகின்றார். ஏனென்றால் நாம் கடவுளுடைய வார்த்தையில் நம்பிக்கை வைக்கும்போது ஒரு எதிர்நோக்கு பிறக்கின்றது. அப்படி அந்த எதிர்நோக்கிலே நாம் வாழும்போது வாழ்வில் எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் அதையெல்லாம் நம்மால் கடந்து வர முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கையும் இத்திருப்பாடல் ஆசிரியானவர் கொடுக்கின்றார். எனவே இத்திருப்பாடலானது இஸ்ராயேல் மக்களுடைய ஆன்மீக புனரமைப்புக்காக இது எழுதப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக அவர்கள் தங்களுடைய பழைய பாவ நிலையிலிருந்து விடுபட்டு அவர்கள் புதிய ஒரு மக்களாக அவர்கள் பிறக்கின்றார்கள். இறைவாக்கினர் எஸ்ராவும் இந்த திருப்பாடலின் மூலமாக மக்களை மீண்டும் மறுமலர்ச்சிக்கு கொண்டு வர அவர் அயராது உழைத்திருக்கின்றார் என்பதை இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இது எப்படி நாம் பின்பற்றலாம் என்றால், நம்முடைய இறைவார்த்தையில் நாம் அதிகமாக நம்பிக்கை வைக்க வேண்டும். அதாவது இறைவார்த்தையில் கூறப்பட்டிருப்பது போல அதை ஒரு பொக்கிஷமாக நாம் கருத வேண்டும். ஒவ்வொரு நாளும் அதை வாசிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அதில் தியானித்து நாம் அந்த இறைவார்த்தை நமக்கு சொல்லக்கூடிய அந்த மைய செய்தியை நாம் உணர வேண்டும். அது மட்டுமல்லாமல் துன்பமான சூழ்நிலையில் நாம் இறைவார்த்தையில் நம்பிக்கை கொண்டு அந்த வார்த்தையில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆறுதலை நாம் தேட வேண்டும். ஆறுதலை வேறு ஏதோ ஒரு நபரிடம் தேடாமல் இறைவார்த்தையில் நாம் தேடும்போது இறைவன் நமக்கு ஒரு தெளிவான ஒரு பார்வையையும் தருவார். அதே போல நம்முடைய துன்பப்பட்ட உள்ளத்துக்கு அவர் ஆறுதலாகவும் தேற்றரவாகவும் இருப்பார் என்பதை இத்திருப்பாடல் நமக்கு எடுத்துரைக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இறைவார்த்தையை, கடவுளுடைய கட்டளையை நாம் பின்பற்றுவதின் மூலமாக நாம் ஒவ்வொரு நாளும் தூய்மையான நீதியான ஒரு வழியில் நம்மால் நடக்க முடியும் என்பதையும் இது கூறுகின்றது. அப்போது நாம் ஒவ்வொரு நாளும் நீதியின்படியும் கடவுளுடைய தூய்மையும் தேடிக்கொண்டு நடக்கின்றவர்களாக இறைவார்த்தையை வாசிக்கும் போது நம்மால் வாழ முடியும் என்றால் நாம் இறைவனைப் போல தூய உள்ளம் கொண்டவர்களாக மாறுவோம் என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது. நாம் அப்படி மாறும்போது கடவுளை தேடுகின்ற ஒரு மனப்பான்மையும் நம் உள்ளத்தில் எழுந்து வரும். கடவுளை நாம் எங்கெங்கோ தேடாமல் நம் உள்ளத்திலேயே நாம் தேடி நம்முடைய அகக்கண்களை திறந்து நம்முள் வாழுகின்ற அந்த இறைவனை நம்மால் காண முடியும் என்று இத்திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு மிகவும் அழகாக எடுத்துரைக்கின்றார். எனவே அன்பார்ந்த மக்களே, இப்போது நாம் தவ காலத்தில் இருக்கின்றோம். இந்த நோன்பு காலத்திலே நாம் இறைவனை தேடுகின்றோம், நம்மை சுய ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றோம், நம்மை சோதித்து கொண்டிருக்கின்றோம். இந்த காலகட்டத்தில் நாம் இறைவனுடைய கட்டளைகளை பின்பற்றி நடக்கும்போது, இந்த நாற்பது நாட்கள் நாம் நடக்கும்போது, நாம் உயிர்ப்புக்கு பின் மீண்டும் அதை நம்முடைய வாழ்வாக நாம் மாற்றிக்கொள்வோம் என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது. எனவே இறை வார்த்தையை வாசிப்பதின் மூலமாக நாம் கடவுளை நாடுவோம். கடவுளுடைய கட்டளையை பின்பற்றுவதின் மூலமாக தூய உள்ளம் கொண்டவர்களாக நாம் வாழுவோம். தூயுள்ளம் கொண்டவர்களாக நாம் இருக்கும்போது நாம் எவ்வாறு இறைவனுடைய ஒளியை பெற்றோமோ அந்த ஒளியை நாம் பிறருக்கும் அறிவிக்க முடியும் என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது. எனவே தொடர்ந்து இறை வார்த்தையை வாசித்து இத்திருப்பாடல் எவ்வாறு இஸ்ராயேல் மக்களுக்கு ஒரு மறுமலர்ச்சியை கொடுத்ததோ, ஒரு புது பிறப்பை கொடுத்ததோ, இந்த தவக்காலத்திலே நாமும் புது பிறப்படைந்த நபர்களாக வாழ மாற தேவையான அருள்வரங்கள் வேண்டி நாம் ஜெபிப்போம். ஜெபிப்போமாக. இரடும்பாடும் இல்லாமல் இறைவா, இன்று நாங்கள் கேட்ட இந்த திருப்பாடலின்படி என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு ஒளியும் அதுவே என்கின்ற அந்த வார்த்தைகளுக்கு இணங்க நாங்கள் சரியான பாதையில் இந்த தவ காலத்தில் நாங்கள் நடந்து உமது பாடுகளை நாங்கள் தியானித்து உமது கட்டளைகளை நாங்கள் பின்பற்றி நாங்கள் உமது உயிர்ப்பை கொண்டாடி உமது உயிர்ப்பின் நற்செய்தியை பிறருக்கு அறிவித்து நல்ல ஒரு நற்செய்தியாளர்களாக திகழ்ந்திட தேவையான அருள்வாரங்களை தந்திடுமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.